ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே தற்பெருமையை பற்றி, பொறாமையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது பேராசை. பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மளுக்கு எந்த அளவுக்கு பேராசை வருதோ அந்த அளவுக்கு பின்னாடியே நஷ்டம் வரும். என்ன நஷ்டம் வரும்? உடல் நஷ்டத்தை தான் சொல்கிறேன். பண நஷ்டம் அதுக்கப்புறம் அதெல்லாம் தனி. இப்போ நான் சொல்கிறது உடல் சம்பந்தமான விஷயத்தை பற்றி தான் பேசுகிறேன். ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல ஏற்படுது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிகிட்ருக்கேன். இந்த குணங்களை நம்ம சரியாக வச்சுக்கிட்டால் நமக்கு பின்னாடி வர பிரச்சனைகளையே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேராசை வந்துச்சு அப்படின்னா நெருப்பு மூலகம் கெடும். தற்பெருமை, அகங்காரம் இதெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க நெருப்பு மூலகம் கெடுன்னு. ஆனால் நெருப்பு மூலகத்தில் நாலு மூலகம் இருக்கிறதுனால இந்த பேராசையினாலையும் ரெண்டு ஆர்கான் வந்து கெட்டு போகும். அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் வார்மர், பெரிகார்டியம். இந்த தற்பெருமைக்கும் இந்த பேராசைக்கும் லிங்க் இருக்குது. தற்பெருமை இல்லாமல் பேராசை எப்படி வரும்? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராசை ஏற்பட்டுச்சுன்னா என்னென்ன உடம்புல பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதயம் படபடக்கும். எப்போ அப்படியே ஏதாவது மேலே ஏறி இறங்குனாலும் படபடபடன்னு நெஞ்சு படபடத்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? இதயம் படபடக்கிறது, இதயம் வீக்கமாகிறது, இதயம் வீங்கி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கால் ஜில்லுன்னு போகிறது, உடல் வந்து சூடாக வருது. அதுக்கப்புறம் காய்ச்சல், ஜன்னி, மலச்சிக்கல், வாய் புண்கள், மூலம், ஞாபக மறதி. இந்த பெரிகார்டியத்துக்கு ரொம்ப முக்கியமான வேலை என்னென்னா இந்த இதயத்தை பாதுகாப்பு பண்ணுற வேலை தான். இதயத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பு பண்ணுறது பெரிகார்டியம். பெரிகார்டியம் செயலிழந்து போச்சு அப்படின்னா இதயத்துக்கு பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிகார்டியம் வந்து இதயத்தை பாதுகாப்பு பண்ணுது, மூளைக்கு வந்து சக்தியை கொடுக்குது. மூளைக்கு வந்து சக்தி எப்போ இல்லையோ அப்போ வந்து நம்மளுக்கு ஞாபக மறதி ஏற்படும். உடலில் ஆடுற போடுற நிறையா விஷயங்கள் கெட்டு போயிடும். உடலில் வந்து நிறைய செயல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிகார்டியம் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம ரொம்ப பேராசைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நிகழ்ச்சியெலாம் நம்மளுக்கு ஏற்படும். பேராசை வந்து நம்ம தவிர்க்கணும். தயவு செஞ்சு எல்லோரும் இந்த குணங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண முயற்சி பண்ணுங்கள். உடல் சம்பந்தமான நோய் வர்றது குணங்களுடைய அடிப்படையில் தான். முதல்ல நோய் உண்டாகிறது வந்து மனசுக்கு. மனசு வந்து பாதிக்கப்படும் போது ஒவ்வொரு நோயாக உண்டாகுது. மனசு வந்து தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா நோய் வந்து மேக்சிமம் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி. அதனால் மனசை வந்து சரியாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.